இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசு, விடியல் அரசு, திராவிட மாடல் அரசின் அலட்சிய போக்கால், மெத்தன போக்கால் ஐந்து உயிர்கள் பலியாகி இருக்கிறது. நூற்றுக்கணக்கான மக்கள் அவதிக்கு உள்ளாகி இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டிருக்கிறார்கள். குழந்தை குட்டிகள் அவதிப்பட்டு இருக்கிறது. ஆனால் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டும் அரசின் பாதுகாப்போடு அமர்ந்து விமானம் நடத்திய வான வேடிக்கையை பார்த்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நேற்று சென்னையில் இந்திய அரசின் விமானப்படை நடத்திய விமான சாகச நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு பதினைந்து லட்சத்திற்கு அதிகமான மக்கள் கூடுவார்கள் என்று இராணுவத்துறையை சார்ந்த அதிகாரிகளே சொல்லிய பிறகு விமானப்படை அதிகாரிகளே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை, மக்களுக்கு தேவையான குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்ய தமிழக அரசு தவறியிருக்கிறது. அதற்காக செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகளை செய்யாமல் மெத்தன போக்கில் தமிழக அரசு இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு மதுபானங்களை சப்ளை செய்வதில் தாமதம் காட்டாத அரசு, மதுபானங்களை சப்ளை செய்வதில் சரியான நிர்வாகத்தை கடைபிடிக்கின்ற அரசு, பதினைந்து லட்சம் பேர் கூடுகின்ற இடத்தில் அந்த மக்களுக்கு தேவையான குடிநீர் ஏற்பாடுகளை கூட செய்யாமல், அதுவும் கடுமையான வெப்பம் நிலவுகின்ற இந்த நாளில் மக்களுக்கு எவ்வளவு குடிநீர் தேவைப்படும் என்பதை கூட அறிந்து கொள்ளாத இந்த விடியல் அரசு தன்னை மிகப்பெரிய திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக்கொண்டு ஐந்து பேர் அந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சியை காண வந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் நீர்ச்சத்து பற்றாக்குறையால். இருநூறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், அந்த பகுதியிலே இருக்கின்ற வீடுகளின் கதவை தட்டி அந்த விமான சாகச நிகழ்ச்சியை காண சென்ற மக்கள் அந்த பகுதி மக்களிடம் குடிநீர் கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் குடிநீரை தந்திருக்கிறார்கள். இன்னும் தமிழ்நாட்டில் மனிதாபிமானம் செத்துவிடவில்லை என்பதை அந்த பகுதிகளிலே வாழ்ந்த அந்த மக்கள் அந்த வீடு வீடுகளின் கதவுகளை தட்டி குடிநீர் கேட்ட அந்த மக்களுக்கு குடிநீரை கொடுத்தோடு, குழந்தைகளை பார்த்து விட்டால் அந்த குழந்தைகளுக்கு தேவையான தின்பண்டங்களையும் அவர்கள் வீட்டிலிருந்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டில் மனிதாபிமானம் செத்துவிடவில்லை. ஆனால் ஆட்சியாளர்களிடம், அந்த மக்களிடம் இருக்கின்ற மனிதாபிமானம் மானம் கூட தமிழக ஆட்சியாளர்களிடம் இல்லை என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. பதினைந்து லட்சம் பேருக்கு குறைவான மக்கள் தான் கூடியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பதினைந்து லட்சம் பேர் அந்த விமான சாகச நிகழ்ச்சியை காண்பதற்கு மெரினா கடற்கரையில் கூடியிருந்தால் இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோயிருக்கும் என்று நினைக்கும் பொழுதே நெஞ்சம் பதறுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு பழியை மத்திய அரசின் மீது போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசு. எந்த தவறு நடந்தாலும் அடுத்தவர்கள் மீது பழியை போட்டு தன்னை நிரபராதி என்று காட்டிக் கொள்வதிலேதான் திமுக அரசு காலங்காலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தன்னை யோக்கியவானாக காட்டிக் கொள்வதற்காக அடுத்தவர்கள் மீது அயோக்கியத்தனம் என்று சொல்லி அடுத்தவர்கள் மீது அயோக்கிய முலாம் பூசுவதற்குத்தான் இந்த திராவிட மாடல் அரசு தயாராக இருக்கிறதே தவிர, இவர்கள் செய்த தவறுகளை ஒப்புக்கொண்டு அந்த தவறை திருத்திக் கொண்டு ஆட்சி நடத்துகின்ற இடத்தில் இந்த திராவிட மாடல் திமுக அரசு எந்த காலத்திலும் இல்லை. எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை அடுத்தவர்கள் மீது பழியை போடுவது, மத்திய அரசின் மீது பழியை போடுவது என்பதை மட்டுமே இவர்களுடைய கடமையாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்து உயிர்கள் பலி போனதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. லட்சக்கணக்கான மக்கள் அவதிப்பட்டதை பற்றியோ, இன்றைக்கு இருநூறு பேருக்கு மேல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றிருப்பதை பற்றியோ, அதில் சிலர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. அந்த பிரச்சனையிலிருந்து இவர்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதை பற்றி மட்டும்தான் திமுக அரசு யோசித்துக் கொண்டிருக்கிறது, அதைத்தான் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை மற்றும் உள்ள பல்வேறு தலைவர்கள் தமிழக அரசின் மெத்தன போக்கை, தமிழக அரசின் கையாலாகாத தனத்தை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.